திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் தாலுகாவில் உள்ள வேட்டவலம், சோமாசிபாடி, கீழ்பென்னாத்தூர் உள்ளிட்ட பிர்க்காவுக்கு 1434-ஆம் பசலி வருவாய் தீர்வாய நிறைவு விழா (ஜமாபந்தி) மற்றும் விவசாயிகள் மாநாடு திருவண்ணாமலை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் சிவா தலைமையில் நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் சிவா 427 மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் 43 பயனாளிகளுக்கு 10 நலத்திட்டம் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் 384 உள்ள மனுக்கள் பரிசீலனை செய்யப்படுகிறது. இதில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு.பிச்சாண்டி கலந்து கொண்டு பட்டா மாற்றம், உட்பிரிவு பட்டா மாற்றம், வீட்டுமனை பட்டா, வேளாண் இடுபொருள், விபத்து உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, ரேஷன் கார்டு, வீடு அளவை, நில அளவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கு நலத்திட்டம் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர் தமிழக முதல்வர் 4 ஆண்டு காலத்தில் எந்த ஆட்சியில் செய்யாத நலத்திட்டங்களை செய்ததாகவும் இந்தியாவிலே 8.6% பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலே தமிழகம்தான் முதலிடம் உயர்ந்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் சான்பாஷா, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன், பேரூராட்சி தலைவர் சரவணன், தனி வட்டாட்சியர் சுகுணா, மண்டல துணை வட்டாட்சியர், வட்ட வழங்கல் அலுவலர், வருவாய் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட கிராம நிர்வாக அலுவலர், உதவியாளர்கள் கலந்து கொண்டனர்.
போல தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி இந்த 4 ஆண்டு காலத்தில் எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் நடைபெறாத அத்தனை நல்வாழ்வு திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே 9.69% பொருளாதார வளர்ச்சி கொண்ட ஒரே மாநிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதலிடத்திலே இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு எல்லாம் காரணம் இங்கே இருக்கின்ற அரசுத்துறை அலுவலர்கள் மற்றும் நம்முடைய விவசாய சங்க பிரதிநிதிகள் எல்லாரும் இணைந்து இன்றைக்கு ஒரு சிறப்பான வளர்ச்சியை நம்முடைய முதலமைச்சர் இந்தியாவிலேயே கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்கே நம்முடைய வேட்டவலம் மணிகண்டனாக இருந்தாலும், சோமாஸ்படி சிவாவாக இருந்தாலும், வயலூர் சதாசிவமாக இருந்தாலும் விவசாயிகளுடைய கோரிக்கைகளை எல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். இந்த கோரிக்கைகளெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கும் நம்முடைய மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் கவனத்திற்கும் நான் கொண்டு செல்வேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
குறிப்பாக இங்கே நம்முடைய இந்த ஒன்றியத்திலே இப்போ 97வது என்கின்ற அரசாணையை நம்ம முதலமைச்சர் போட்டு இந்த 31ஆம் தேதிக்குள்ள எல்லாருக்கும் வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் என்று இப்போ நம்ம தலைமையேற்றிருக்கின்ற பிற்பட்ட நலத்துறை அலுவலர் சொன்னது போல எல்லாவற்றையும் கணக்கெடுக்க சொல்லியிருக்காரு. அதை கணக்கெடுத்து 31ஆம் தேதிக்குள்ள அத்தனை பேருக்கும் பட்டா கொடுப்பதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய அமைச்சர், நம்முடைய வருவாய்த்துறை டிஆர்ஓ மற்றும் உள்ள ஆர்டிஓ, தாசில்தார் மற்றும் உள்ள மணியக்காரர்கள் எல்லாரும் இணைந்து செய்தால்தான் அதை வெற்றிகரமாக செய்ய முடியும். இப்போ அவர் சொன்னது போல இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மனுக்களை தேடி கிராமத்துக்கு வந்த ஒரு நிகழ்ச்சி தான் நடக்கும். ஆனால் அப்படி இல்லை, ஒவ்வொரு கிராமத்திலையும் முதலமைச்சர் மனுக்களை பெறக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்தால் தான் எல்லா பிரச்சனையும் இன்னைக்கு கிராமங்களில் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதனுடைய முதலமைச்சர் கொண்டு வந்த அந்த முதலமைச்சரின் மனுக்களை பெறுகின்ற அந்த திட்டம் தான். ஆகவே இன்றைக்கு வருவாய்த்துறையிலே பல பிரச்சனைகள் இன்றைக்கு தீர்க்கப்பட்டிருக்கிறது சாதாரண ஏழை மக்களுக்கு என்றால் அதற்கு முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள். ஆகவே இங்கே வந்திருக்க இந்த தீர்ப்பாயத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய விஓக்கள் மற்றும் அவருடைய உதவியாளர்கள்லாம் ஒரு ஆளு கூட பட்டா விடக்கூடாது. அவர் சொன்னது மாதிரி நம்முடைய தலைவர் சொன்னது போல பிற்பட்ட நலத்துறை அலுவலர் சிவா அவர்கள் சொன்னது போல ஒருத்தர் கூட விடப்படக்கூடாது, அப்படி யாரும் விடக்கூடாது என்பதிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலரும் கவனமாக இருக்கிறார்கள். நாங்களும் அதில் கவனமாக இருக்கிறோம். ஆகவே நீங்கள் எந்த ஒரு பகுதியிலையும் ஒரு ஏழையை கூட விடக்கூடாது. அவர்களுக்கெல்லாம் இந்த பட்டாக்களை வழங்குவதற்கு நீங்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது வருவாய்த்துறை அலுவலர்கள் அவர்களுடைய முயற்சியால் தான் இவையெல்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை என்னுடைய முதலமைச்சர் உணர்ந்து அவர்களுக்கான பல கோரிக்கைகளை இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறார். மீதமுள்ள கோரிக்கைகளும் நிறைவேற்ற இருக்கிறார்கள். இங்கே நம்முடைய மணிகண்டன் அவர்கள் பேசும்போது சொன்னது போல இந்த செய்யாறு நம்முடைய பெண்ணையாறை இணைக்கக்கூடிய திட்டம் இவையெல்லாம் இன்றைக்கு உலக வங்கி திட்டத்திலே அணி தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுதே அது போடப்பட்டு அதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு இப்போ ரெண்டாவது திட்டம் நடந்து மூன்றாவது திட்டமாக இங்கே நடைபெற இருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்னே இப்போ நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணியிருக்காருன்னா நந்தன்கால்வாய் திட்டத்தில் இப்போ நம்ம தென்பெண்ணையாற்றிலிருந்து சமுத்திர ஏரிக்கு தண்ணியை கொண்டு வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு செல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு 280 கோடி ரூபாயை ஒதுக்கி இன்னைக்கு அந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு பணத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் அந்த பணிகளும் விரைந்து நடைபெற இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ விவசாயிகள்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போதெல்லாம் அமைச்சர்கிட்ட சொல்றது, நிறைய பேருக்கு வேலை செய்ய ஆள் கிடைக்கல, அதால விவசாயம் செய்ய முடியலன்றது தான் விவசாயிகளுடைய கோரிக்கையாக இருந்தது. ஆகவே அதற்காக எந்திரங்கள்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும், நவீன எந்திரங்களை கொடுக்கணும்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு நம்முடைய விவசாயத்துறையிலேயே இன்னைக்கு வாடகையில் உங்களுக்கு 500 ரூபாய்க்கு டிராக்டரு, 1500 ரூபாய்க்கு கதிரடி நெல் அறுவடை இயந்திரம் எல்லாமே கொடுக்குறாங்க. இதெல்லாம் விவசாயிகள் பயன்படுத்திக்கணும். நிறைய இப்போ திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ மணிலா எடுக்கிறதுக்கான மிஷினு கூட சைனாவிலிருந்து வாங்குவதற்காக இன்றைக்கு அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஆட்கள் பற்றாக்குறை என்பதை எந்த அளவிற்கு குறைக்க வேண்டுமோ அதிலே இன்றைக்கு அரசு முக்கிய நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே விவசாயத்துறையில 3% வளர்ச்சியை 3.5% இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வேளாண்மை துறையில சாதித்து காட்டியிருக்கிறது. அதற்கு காரணம் தனி பட்ஜெட், வேளாண்மை பட்ஜெட்டை போட்டது. இங்கே சிவகுமார் சொன்னது போல நம்முடைய வேளாண்மை துறை அமைச்சர் ஒவ்வொரு பகுதியிலையும் சென்று எல்லா விவசாயிகளையும் கூட்டத்தை கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு அவைகளைத்தான் இன்றைக்கு அவர் திட்டங்களாக வழங்கியிருக்கிறார். இன்னைக்கு அந்த டெல்டா மாவட்டத்துக்கு வந்த திட்டத்தை இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறாருன்னா இதெல்லாம் நாங்கள் நீண்ட காலமாக நம்முடைய அமைச்சர்களோடு முதலமைச்சர்கள் சொன்ன கோரிக்கை, மணிகண்டன் அவர்களாம் சொன்னது. ஆகவே இவையெல்லாம் இன்றைக்கு வேறு எந்த ஆட்சி காலமும் இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்காக இந்த ஆட்சி இப்படி எண்ணற்ற திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் தஞ்சாவூருக்கு அடுத்தபடி இருக்கிற காரணத்தால் தான் நமக்கு அந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ இனிமேல் பார்த்து விவசாயிகள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் கிராம நிர்வாக அலுவலகத்தில் ரூபாய் 5 வரி கட்டினால் விவசாயத்தின் நிலத்தின் பட்டா எண் தெரிந்து கொள்ளலாம். 5 ரூபாய் நீங்க கட்டிட்டீங்கன்னா உங்க பட்டா எண் என்று உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதே போல் நஞ்சை நிலத்திற்கு பழைய காலத்துல வரி 120 ரூபாய், புஞ்ச நிலத்துக்கு 50 ரூபாய் இருந்துச்சு. தலைவர் ஆட்சியில நஞ்சை வரி 12 ரூபாயும் புஞ்சை வரி 5 ரூபாயின்னு குறைச்சிருக்காரு. ஆக இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நம்முடைய முதலமைச்சர் இந்த விவசாயிகளுக்காக இவைகளை எல்லாம் நிறைவேற்றிருக்கிறார் என்பதை நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு தோட்டக்கலை துறையாக இருந்தாலும் கால்நடை துறையாக இருந்தாலும் எல்லாவற்றிலையும் இந்தியாவிலேயே நாம் தான் முதலிடத்தில் இருக்கிறோம் என்றால் அதற்கு இந்த அரசு எடுத்திருக்கின்ற அற்புதமான அந்த திட்டங்கள் இன்றைக்கு உயர்த்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டை என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்த்து இந்த கீழ்பென்னாத்தூர் பகுதியில் இந்த தீர்ப்பாயத்தை சிறப்பாக நடத்தி உதவிய அத்தனை அலுவலர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தொடர்ந்து தொடர்ந்து இந்த ஏழை எளிய மக்களுக்காக நீங்கள் பணியாற்றுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.